கடந்த 1.5 ஆண்டுகளில் இஸ்ரேல் மத்திய கிழக்கு நாடுகளில் மேற்கொண்ட 42,000த்திற்கும் மேற்பட்ட தாக்குதல்களில் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக ஆயுத மோதல்கள் குறித்த தரவுகளை சேகரிக்கும் Armed Conflict Location and Event Data என்ற அமைப்பு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பிறகு ஹமாஸை அழித்தொழிப்பதாக கூறி இஸ்ரேல் காசா மீதும் ஹமாஸுக்கு ஆதரவான வேறு சில நாடுகள் மீதும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. பாலஸ்தீனத்தின் மீது 24,931 தாக்குதல்களை நடத்தியிருப்பதாகவும் 50,779 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் அந்த அமைப்பின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அதே போன்று லெபனான் நாட்டில் 16,704 தாக்குதல்களில் 4,102 பேரை இஸ்ரேல் அழித்துள்ளது. சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய 947 தாக்குதல்களில் 658 பேர் உயிரிழந்தனர்.